வணக்கம், இது அச்சம் தவிர் அலசல். பாரதத்திற்கு பெருமை சேர்த்தாலும் பாரத பிரதமரின் வாழ்த்து மட்டும் கிடைக்காது. ஏன் என்று பின்பு சொல்கிறேன். அதற்கு முன்பு நமது பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் நடிகை நடிகர்களுக்கான பிரத்யேக வாழ்த்தும் பாராட்டும் விசாரிப்பும் பற்றி சிலவற்றை பார்ப்போம். நடிகை வைஜெயந்தி மாலாவை நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் சென்னையில் சந்தித்து பேசிவிட்டு அதன் பின்பு தனது வலைத்தளத்தில் வைஜெயந்தி மாலாஜியை சந்தித்ததில் மகிழ்ச்சி என்றும் இந்திய சினிமாவிற்கு அவரது முன்மாதிரியான பங்களிப்பிற்காக இந்தியா முழுவதும் போற்றப்படுகிறது என்று பெருமையுடன் கூறியதற்கும் பிரதமருக்கு நேரம் இருந்திருக்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவருடைய மனைவி லதாவிடம் உடல்நலம் குறித்து விசாரித்ததற்கும் பிரதமருக்கு நேரம் இருந்திருக்கிறது. நடிகை கௌதமி பிரதமர் இல்லத்தில் நேரில் சந்தித்து பேசுவதற்கும் மோடிஜிக்கு போதிய நேரம் இருந்திருக்கிறது. அரசு முறை பயணத்தின் போது கூட நடிகை பிரியங்கா சோப்ராவுடனான சந்திப்பிற்கும் நமது பாரத பிரதமருக்கு நேரம் இருந்திருக்கிறது. சென்னையில் நடிகை குஷ்புவின் மாமியாரை கூட சந்தித்து அவரிடம் ஆசி பெற்று செல்லவும் நேரமும் விருப்பமும் நமது பாரத பிரதமருக்கு இருந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, திரைப்படங்களுக்கு கூட அதில் இடம்பெற்றுள்ள காட்சிகளை குறித்து பேசியதற்கும் நமது பாரத பிரதமருக்கு நேரம் இருந்திருக்கிறது. நான் எதை பற்றி பேசுகிறேன், எதை சொல்ல வருகிறேன் என்று தங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். ஒரு சிறிய காணொலியை இப்போது பார்ப்போம்.
இப்போ நீங்க இந்தியாக்கே வந்து ஒரு பெருமை சேர்த்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? சோ நம்ம பிரதமர் அவர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஏதாவது வாழ்த்து செய்தி அந்த மாதிரி ஏதாவது தகவல் கிடைச்சதுங்களா உங்களுக்கு?
இல்ல, அவங்க கிட்ட இருந்து கிடைக்கல.
இந்தியாவின் தமிழ்நாட்டு மாநிலத்திற்கு உட்பட்ட வடசென்னை மாவட்டத்தில் பிறந்து வளர்ந்து அண்மையில் அமெரிக்க நாட்டின் சான் பிரான்சிஸ்கோ கலிபோர்னியாவில் நடைபெற்ற ஆறாவது உலகக்கோப்பை சாம்பியன்ஷிப் கேரம் போட்டியில் கலந்து கொண்டு மூன்று தங்கப்பதக்கங்களை வென்று நம் இந்திய நாட்டிற்கு பெருமை சேர்த்தவர் சாதனையாளர் காசிமா. இந்தியாவின் அனைத்து மாநில பத்திரிகை ஊடகங்களிலும் இச்செய்தி வெளிவந்தது. நமது பாரத பிரதமருக்கும் இந்த செய்தி நன்றாக தெரிந்திருக்கும். உலக அளவில் தங்கம் வென்று நம் பாரதத்திற்கு பெருமை சேர்த்த இந்த பெண்மணியை இந்த நாள் வரை ஏன் இந்திய மக்களின் பிரதிநிதியாக விளங்கும் பாரத பிரதமர் நரேந்திர தாமோதரதாஸ் மோடி அவர்கள் ஒரு பாராட்டு கூட தெரிவிக்கப்படவில்லை? நாட்டை பொறுப்பாளும் பிரதமருக்கு தலைக்கு மேல் பணி இருக்கும், நாட்டின் நலன் கருதி பல சூழ்நிலைகளில் பல வேலைகள் குவிந்திருக்கும், ஆதலால் பிரதமருக்கு பாராட்டு தெரிவிக்க நேரம் கிடைக்கவில்லை என்று எவனாவது சொல்ல முடியுமா?
அப்படியென்றால் நான் முன்னே குறிப்பிட்டு சொன்ன நடிகை நடிகர்களுக்கான வாழ்த்தும் பாராட்டும் விசாரிப்பும் எதன் அடிப்படையில் எதனை கருதி பாரத பிரதமர் தெரிவித்திருக்கிறார்? உலக அளவில் தன் திறமையை வெளிக்கொண்டு வந்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை நேரில் அழைத்து பாராட்டுவது நாட்டின் பிரதமரின் தலையாய கடமை. நேரில் அழைத்து பாராட்ட மனம் வரவில்லை என்றாலும் நடிகர் நடிகர்களை விசாரிப்பது போலாவது சாதனையாளர்களை பாராட்டியிருக்கலாம் அல்லவா? பிரதமரின் பாராட்டு கிடைத்தால் இன்னும் மேலே ஊக்கமடைந்து உலக அளவில் பல சாதனைகளை படைக்க வழிவகுக்கும் அல்லவா? இந்த வழிவகைக்கு ஏன் மோடிஜிக்கு தயக்கம்? என்ன காரணம்? மோடிஜியின் இந்த மௌனம் சில காரணங்களை என் மனதிற்கு எடுத்துரைக்கிறது. தமிழ்நாடு பிஜேபிக்கு எதிரான ஒரு மாநிலம் என்பதனாலும், தமிழ்நாட்டை ஆள்பவர்கள் பிஜேபிக்கு எதிரானவர்கள் என்பதனாலும், அதைவிட மேலாக சாதித்த காசிமா என்ற பெண்மணி ஒரு இஸ்லாமியர் என்பதனாலும் மோடிஜியின் பாராட்டு இன்னும் வரவில்லையா என்பது என்னுடைய பிரதான கருத்தாக இதன் மூலம் வைக்கப்படுகிறது. உடனே சில பேர் மதச்சாயங்களை பூசி மோடிஜியின் அரசை குறை கூறுவதே சில பேருக்கு வேலையாகிவிட்டது என்று பேசத் தொடங்கி விடுவார்கள். இது போன்ற சில கருத்துக்களும் இந்த காணொலிக்கு எதிராகவும் எழும்பும். அப்படி நான் பேசுவது மதச்சாயம் போன்று சில பேரின் கருத்தாக எழுந்தால் என் தரப்பில் இந்த சாதனையாளர் பெண்மணிக்கு இன்னும் பாராட்டு தெரிவிக்காதது மோடிஜியின் காவி சாயத்திற்கு அடையாளமாக எடுத்துக்கொள்ள முடியுமா? பொதுவாக ஒரு நாட்டின் பிரதமர் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவர் என அனைத்து மதங்களுக்கும் அந்த மதங்களின் அடிப்படையில் பல நூற்றுக்கணக்கான சாதிகளை கொண்டு பயணிக்கும் மக்களுக்கும், சாதிகள் இல்லை மதங்கள் இல்லை என்ற சமத்துவ கொள்கையாளர்களுக்கும், நாட்டின் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு புரட்சி செய்பவர்களுக்கும், இப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து தரப்பின் பொதுமக்களுக்கும் பொதுவானவராக விளங்க வேண்டும். இதுதான் ஒரு நாட்டின் பிரதமரின் மிகப்பெரிய பொறுப்பாக அமைய முடியும். தமிழ்நாட்டில் இருப்பதனால், இஸ்லாமிய பெண்மணியாக பிறந்ததனால் சாதித்து காட்டிய சாதனையாளருக்கு பாராட்டு தெரிவிக்க மனமில்லாத பிரதமரை விமர்சிக்காமல் வேடிக்கை பார்க்க வேண்டுமா என்ன? சாதனையாளர் காசிமா உலக கோப்பை சாம்பியன்ஷிப் கேரம் போட்டியில் கலந்து கொள்வதற்கு முன்பு அமெரிக்காவில் சென்று போட்டியில் கலந்து கொள்வதற்கான முழு செலவையும் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். தங்கம் வென்று தாயகம் திரும்பிய சாதனையாளர் பெண்மணியை சாதனை மகள் என்று தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வரவேற்றார். இப்படி மாறி மாறி துணை முதல்வரும் முதலமைச்சரும் தமிழ்நாட்டு பெண்மணி என்பதனால் வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் மேலும் ஊக்கத்தையும் அளித்துள்ளார்கள். இதன்படி இந்திய நாட்டு பெண்மணி என்று பிரதமரும் பாராட்டு தெரிவித்திருக்க வேண்டும்.
ஆனால் இதுவரையிலும் அது நடக்காத காரணத்தினால் நான் விமர்சிக்க வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கிறது. இந்திய மக்களே, சாதி மத பாகுபாடின்றி, அரசியல் காழ்ப்புணர்ச்சியின்றி அனைத்து மக்களுக்கும் பொதுவான ஒரு பிரதமரை இனியாவது தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற தாழ்மையான வேண்டுகோளையும் இதன் மூலம் வைக்கிறேன். நன்றி. மற்றொரு அலசல் நிகழ்வில் சந்திக்கிறேன்.